2026ஆம் ஆண்டின் ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டாலே இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
திருவாதிரை விரதம் இருக்கிற பெண்கள் சனிக்கிழமை காலையிலே எழுந்து குளிச்சுட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பிள்ளையாருக்கு மஞ்சள் குங்குமம் அருகம்புல் இதெல்லாம் வைத்து பிள்ளையாரை வாழை இலையில வைக்கணும். தாலி கயிறு மாத்தும் போது யாரும் பாதியில எழுந்திருக்க கூடாது. அதனால நீங்க என்னென்ன பொருட்கள் வேணுமோ அது எல்லாத்தையும் தாம்பாளத்துல எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. நல்ல நேரத்துல பூஜை செஞ்சு தாலி கயிறை மாத்த தொடங்கணும். பெண்கள் திருமாங்கல்யம் மாத்துறதுக்கு கிழக்கு திசை பார்த்து உட்காரணும். தாலி சரடல மாத்திக்கிட்டாலும் சரி, மஞ்ச கயிறுல கோர்த்து போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். கணவர் உங்க பக்கத்துல இருந்தாருன்னா அவர் கையால அந்த திருமாங்கல்யத்தை கட்டிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லுங்க. பெரியவங்க கால்ல ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தாங்க நமக்கு முக்கியம். தாலி சரடை மாத்திக்கிட்டு உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு உங்க கணவரோட போயிட்டு சிவ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெண்கள் அன்று முழுவதும் விரதமா இருந்து மாலை வேளையில நடராஜருக்கு உரிய திருவாதிரை களி செய்து வைத்து பச்சரிசி மாவுல அடை செய்து வைத்து படையலிட்டு மாலையில சிவபெருமானை மனமுருகி வேண்டிக் கொண்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தனது கணவரின் ஆயுள் கூட வேண்டும் அப்படின்னு மனமாற வேண்டிக்கிட்டு சிவபெருமானை நினைத்து அவரின் நாமத்தை சொல்லி உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யணும். உங்களுடைய விரதத்தை முடிச்சிட்டு நிலவு ஒளியை பார்க்கணும். நிலவு ஒளியை பார்த்த பிறகுதான் நீங்கள் உணவு உண்ண வேண்டும். விரதத்தை இப்படிதான் முடிக்கணும்.